ஆங்கிலேயர்களின் செயல்பாடுகளை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அதை எதிர்த்து போராடியதே இந்திய சுதந்திர போராட்டமாகும். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டதற்காகவும் வரிகூடா இயக்கத்தில் கலந்து கொண்டதற்காகவும் அண்ணல் காந்தியடிகளுக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் தன் நாட்டு விடுதலைக்காக சுமார் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்த நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். பஞ்சாப் சிங்கம் பகத்சிங் அவர்கள் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசிய காரணத்திற்காக தூக்கிலிடப்பட்ட கொடுமை கொடுமை இரும்பு மனிதர் வல்லபாய் பட்டேல், ஏழை பங்காளர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள், கோவை சிறைச்சாலையில் மாடுகளுக்கு பதிலாக செக்கிழுத்த வ உ சிதம்பரம் பிள்ளை, மடிந்து வரும் நிலை வாரினும் எமது கொடியை தடியடிகளை தாங்கி எமது கொடியை காத்து நின்ற திருப்பூர் குமரன், ராணுவ படைத்தளபதி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இன்னும் ஆங்கிலேயர்களின் தோட்டாக்களில் ரத்தம் சிந்திய லட்சக்கணக்கான தலைவர்களை நினைவு கூர்ந்து மரியாதை செலுத்தும் தினம்தான் இந்திய சுதந்திர தினம். இதில் கூட ஆணுக்கு பெண் நிகரில்லை என்பது போல் ஆங்கிலேயருக்கு எதிராக தன் படைகளை திரட்டி புரட்சி செய்து அதில் வெற்றியும் கண்ட வீர மங்கை வேலு நாச்சியார் அவர்கள். சுதந்திர போராட்டத்திற்காக தனது சொத்தை விற்று சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தென்னகத்தின் ராணி என்று காந்தியால் போற்றப்படும் கடலூர் அஞ்சலை அம்பாள், உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதற்காக சிறைபிடிக்கப்பட்ட வீர பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி, சிறை சென்றாலும் சிறைச்சாலையை கல்விச்சாலையாக மாற்றியமைத்து அங்குள்ள பெண்களுக்கு எல்லாம் கல்வி வழங்கிய அம்புஜத்தம்மாள் பல பொன் பல போன்ற வீர பெண்மணிகள் வாழ்ந்த திருநாடுதான் இந்திய திருநாடு. இந்தியா என்ற தேன்கூட்டிற்குள் இயற்கை எனும் தேனை பாதுகாப்பாக வைத்திட நமது முன்னோர்கள் போராடியதே சுதந்திர போராட்டமாகும். பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம். வாழ்க இந்திய மக்கள், வளர்க இந்திய தேசம். பூவென்றால் மணக்கும், தேனென்றால் இனிக்கும், அதிகம் பேசினால் ஏற்படும் சுணக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.